Suriya ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். Surya forty five திரைப்படத்தோட வில்லன் இவர் தான் அப்படிங்கிற விஷயம் வந்து கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. இதனால் ரசிகர்கள் செம ஹாப்பியில் வந்து இருக்காங்க. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது வந்து Surya forty five திரைப்படத்தோட இயக்குனரான ஆர்ஜே பாலாஜி அவர்கள் இந்த திரைப்படத்தை வந்து எழுதும்போதே வந்து ஒரு விஷயத்தை வந்து முடிவு பண்ணிட்டாங்க. சூர்யாவுக்கு ஈக்குவலான ஒரு வில்லனாக வந்து இந்த திரைப்படத்தில் அந்த வில்லன் வந்து அமையணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. அதனால் வந்து சூர்யா அவர்களுக்கு ஈக்குவலாக வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வில்லனாக நடித்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி முடிவு வந்து பண்ணியிருந்தாங்க. இதை பற்றி வந்து விஜய் சேதுபதி கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் விஜய் சேதுபதி அவர்கள் இல்லை முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஏன்னா வந்து விஜய் சேதுபதி அவர்கள் சமீப காலமாக வில்லனாக வந்து எந்த திரைப்படங்களும் நடிப்பதில்லை, அதனால் வந்து வேண்டான்னு வந்து சொல்லிட்டாங்களாம். ஸோ இப்போ வந்து மாதவனையும் ட்ரை பண்ணாங்க, மாதவனும் வந்து வேண்டான்னு வந்து சொல்லிட்டாங்களாம். ஃபைனலாக வந்து பிரசாந்த் அவர்களை வந்து Surya forty five திரைப்படத்தோட வில்லனாக வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவரை வந்து சின்னதாக ஒரு கதாபாத்திரம் நடிக்க தான் கூப்பிட்டு போயிருக்காங்க. ஆனால் வந்து வில்லன் கதாபாத்திரம் வந்து பிரசாந்த் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த வில்லன் கதாபாத்திரம் வந்து சூர்யா கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்து அதுக்கப்புறமா வில்லனாக மாற மாதிரி தான் வந்து அந்த கதாபாத்திரம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் Surya forty five திரைப்படத்தோட இந்த ஒரு அப்டேட் வந்து ரசிகர்களுக்கு செம சூப்பரான கொண்டாட்டமான அப்டேட்டாக இருக்க போகிறது இருந்திருக்கு. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன்.